அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் madurairamakrishnan. இந்த எந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையிலிருந்து நம்ம தப்பிச்சு இளைப்பாரி நம்ம சொந்த கிராமத்துக்கு போய் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்க மாட்டோமான்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த வேலைகளை, இந்த பரபரப்பை எல்லாத்தையும் விட்டுட்டு மன நிறைவா மன அமைதியா எங்க ஊர் பாரம்பரியத்துக்கு நான் போகணும்ப்பா. ஆனா இங்க இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய நவீனத்துவங்கள் எங்க ஊர்ல இல்லையே, இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய நவீன வசதிகள் எங்க ஊர்ல இல்லையே, எனக்கு ஆரோக்கியமும் வேணும், எனக்கு அதே நேரத்துல நவீனத்துவத்தின் கூடிய ஆரோக்கியம் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்காகவே இங்கு செட்டிநாட்டினுடைய பாரம்பரியத்தின்படி கட்டப்பட்டிருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துப்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ். காடு வெட்டி போட்டு கடிய நிலம் திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேல்வணிகர் வீட்டிற்கு அன்றைக்கு வந்த எங்கள் அம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு என்று பாடுவார் முத்தப்ப செட்டியார். இலக்குமியை இங்கு தங்கி இருக்கும்படி பாடியிருக்கிறார். லக்ஷ்மி என்பவள் வெறும் செல்வத்தை சேர்ந்தவள் மட்டுமல்ல, தனலட்சுமியாக, தைரிய லட்சுமியாக, இப்படி ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்ம ரீதியாக கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தை செட்டிநாடு வெல்னஸ் ரிசார்ட்ஸ் தன்னுடைய வாழ்க்கை லட்சியமாக, இந்த இடத்தினுடைய லட்சியமாக கொண்டு இந்த இடம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளிலும் இலக்குமை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கால் ஒவ்வொரு அறையினுடைய வாசலிலும் நீங்கள் அஷ்டலட்சுமியினுடைய உருவங்கள் பொதிக்கப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கலாம். ஐஸ்வர்யங்களோடு இங்கு தங்குபவர்கள் அந்த ஐஸ்வர்யங்களை பெரும் வண்ணமாக இந்த இடத்தில், குறிப்பாக இந்த அறையில் சந்தான லட்சுமி நிறுவப்பட்டு அங்க சந்தானம் என்றால் குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வகையில் தொட்டிலை அமைத்திருப்பது இந்த அறையினுடைய தனிச்சிறப்பு. ஒவ்வொரு அறையிலும் கயிற்றுக்கட்டில், சாய்வு நாற்காலி, மர நாற்காலி என்று நம் முன்னோர்களினுடைய வாழ்வியல் முறைகள் எப்படி இருந்ததோ அப்படியாக அந்த அறைகள் அமைக்கப்பட்டு, திண்ணைகள் அமைக்கப்பட்டு, தூண்கள் அமைக்கப்பட்டு, இயற்கை ரீதியான கட்டிட பொருட்களை கொண்டு இந்த அறைகள் கட்டப்பட்டிருக்கிறது. இயற்கை ரீதியான மணலையும் இயற்கை ரீதியான சாந்துகளையும் பயன்படுத்தி இந்த கட்டிடங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
ஓடு என இயற்கை ரீதியான அறைகளில் கிராமிய வீடுகளில் நவீனத்துவமும் இருந்தால் எப்படி அழகா இருக்குமோ அப்படி இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் மிகப்பெரிய ஒரு வடிவமைப்போடு விளங்குகிறது. இந்த செட்டிநாடு மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், சிவகங்கை மாவட்டமாக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்டமாக இருக்கட்டும், கந்தக பூமியாக, மழை நீர் வரத்து கம்மியாக இருக்கும் பூமியாகவும் நீர் வரத்து குறைந்த இடமாகவும் இந்த செட்டிநாட்டு பூமி இருந்த காலகட்டத்திலேயே நம் முன்னோர்கள் பல ஊரணிகள் அமைத்து அந்த நீரை தேக்கி வைக்கக்கூடிய நீரின் மேலாண்மை தெரிந்தவர்களாக நகரத்தார்கள் இருந்திருந்தார்கள். அப்படியான அந்த ஊரணியை, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊரணியை மீட்டெடுத்து நகரத்தினுடைய நவீனத்துவத்தோடு இன்றைக்கு அந்த ஊரணியில் குளிக்கக்கூடிய அந்த உணர்வை கொடுக்கும் வண்ணமாக இங்கு செட்டிநாடு வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸில் ஊரணியை ஒரு ஸ்விம்மிங் பூலாக இன்றைய நவீனத்துவத்தினுடைய நீச்சல் குளமாக மாற்றிருக்கிறார்கள். அதில் அற்புதமாக சிங்கப்பூரினுடைய சின்னமான இந்த சிங்கங்கள் நான்கையும் பொறித்து செட்டிநாட்டு சீமையை சிங்கப்பூர் சீமையாக இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸ் மாற்றிருக்கிறார்கள். நமது உடல் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற பஞ்சபூத சக்தியினால் உருவானது. அப்படி நிலம், நாம் உண்ணக்கூடிய உணவின் மூலமாக நிலத்தினுடைய சக்தியும், நம் உடம்பில் இருக்கக்கூடிய நைன்டி எயிட் டிகிரி ஃபாரன்ஹீட் அந்த சூட்டின் மூலமாக நெருப்பினுடைய சக்தியையும், அருந்தும் தண்ணீரின் மூலமாக தண்ணீருடைய சக்தியையும், சுவாசிக்கும் காற்றின் மூலமாக காற்றினுடைய ஆற்றலையும், நவ துவாரங்களின் மூலமாக ஆகாசத்தினுடைய சக்தியையும் நாம் பெறும்போதுதான் நமது உடலும் மனமும் ஆன்மாவும் சீர்நிலையில் இயங்குகிறது என்றும், வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று நாடிகளும் இணைந்து இயங்குகின்றன என்பதும் சித்தர்களினுடைய வாக்கு, மருத்துவர்களினுடைய நோக்கு. அப்படியாக இந்த உடலை, மனதை, ஆன்மாவை ஆரோக்கியமாக்கும் வண்ணமாக இந்த சிஎஸ் வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸில் பஞ்சபூதங்களுக்கான தலங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று இந்த பஞ்சபூதங்களுக்கான தலங்களை பஞ்ச தத்துவா தலம் என்று இந்த தலம் வடிவமைக்கப்பட்டு இங்கு நடக்கும்போது, இங்கு மாலை நேரங்களிலோ அல்லது அதிகாலை நேரத்திலோ இந்த இடத்தில் நடக்கும்போது நமது உடலில் பஞ்சபூதங்களினுடைய ஆற்றல் பெருகி அந்த பஞ்சபூதங்களின் மூலமாக நாம் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து விட முடியும் என்கிற மிகப்பெரிய ஒரு ஆய்வு சிந்தனையோடு இந்த இடம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம் ஊரில் வாழ்ந்த மறைந்த முன்னோர்களைத்தான் நாம் கிராம தேவராக, கிராமத்தினுடைய காவல் தெய்வமாக, கருப்பசாமியாக, ஐயனாராக நாம் வழிபட்டோம் என்ற ஒரு கூற்று உண்டு. அப்படியாக அன்றைக்கிருந்த காவல் தெய்வங்கள், அன்றைக்கிருந்த காவல் மனிதர்கள், அன்றைக்கிருந்த காவல் முன்னோர்கள், நமது சேயோன்கள் குதிரையில் சென்று இந்த கிராமங்களை காப்பாற்றியதாகவும், இன்றைக்கும் குதிரையில் அந்த சேயோன்கள், அந்த கிராமத்து தேவதைகள், அந்த கிராமத்து காவலர்கள் குதிரைகளை வந்து நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் வண்ணமாகவும் இந்த குல தெய்வ வழிபாடாக இங்கு குதிரைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த காவல் தெய்வங்களை வணங்கக்கூடிய ஒரு தலமாகவும் இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கிராமத்தினுடைய நச்சாந்துப்பட்டியினுடைய காவல் தெய்வத்தை வணங்கும் தலமாக இங்கு மிகப்பெரிய ஒரு குதிரைகளால் சூழப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயமும் பக்கத்தில் அமைந்திருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய தொடர்ச்சியாக, அந்த காவல் தெய்வத்தினுடைய நீட்சியாக, அந்த காவல் தெய்வம் தங்கும் இடமாகவும் இந்த இடம் அமைக்கப்பட்டிருப்பது இந்த ரிசார்ட்ஸினுடைய இந்த இடத்தினுடைய தன்மையை கோவிலாக மாற்றுகிறது. கோவில் இல்லாத இடங்களில் குடியிருக்க வேண்டாம் என்பது ஆன்றோர்களினுடைய வாக்கு. அப்படியாக இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸில் தன்வந்திரி பகவானினுடைய சன்னதி, விநாயக பெருமானினுடைய சன்னதி, அருள்மிகு உண்ணாமுலை அம்மன் சமேத அண்ணாமலையாரினுடைய திருவுருவம், கிராமத்து தெய்வமான ஐயனாரினுடைய சன்னதி, இப்படியாக இந்த இடமே ஒரு ஆன்மீக ஸ்தலமாகவும், ஆன்மீக ஒரு விடுதலையை கொடுக்கக்கூடிய இடமாகவும், ஆன்மீக நினைவையும் ஆன்மீக நிறைவையும் கொடுக்கக்கூடிய இடமாக இந்த செட்டிநாடு வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸ் ஆன்ம விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு தலமாக அமைந்திருக்கிறது. இந்த மாட்டினுடைய பாலை கொண்டுதான் இங்கு தேநீரும் குழம்பியும் தயாரிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பால் பொருட்கள் அத்தனையுமே இங்கு இருக்கக்கூடிய பசு மடத்தில் பசுமடம் அமைக்கப்பட்டு இந்த பசுமடத்தின் மூலமாக இயற்கை விபூதிகள் தயாரிக்கப்பட்டு செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸின் மூலமாக பல ஆலயங்களுக்கு இயற்கை விபூதிகள் கொடுக்கப்படுகிறது. இந்த வகையான புங்கனூர் மாட்டு வகை மிக அரிதிலும் அரிதான ஒரு மாட்டு வகையாக கருதப்படுகிறது. இந்த மாட்டு வகையிலிருந்து வரக்கூடிய பாலைத்தான் திருப்பதி பெருமாளுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் என்கிற கூற்றும் உண்டு. அரிதிலும் அரிதான இந்த மாட்டு வகைகளை மீட்டெடுத்து நமது முன்னோர்களினுடைய பாரம்பரியமான அந்த மரபியல் அணுக்களையும் மீட்டெடுத்து பாதுகாத்து வரக்கூடிய தலமாக இந்த தலம் அமைந்திருக்கிறது. காடு வெட்டி நிலம் திருத்தி என்று பாடுவார் முத்தப்ப செட்டியார் சொன்னது போல இங்கு இந்த கழனியை திருத்தி அழகான ஒரு பழமுதிர் சோலையை உருவாக்கி மரங்களும் அப்படியாக கனிகளும் காய்களும் பூத்து குலுங்குகின்ற ஒரு பழமுதிர் சோலையை இந்த இடத்தில் உருவாக்கி இதை பார்ப்பதற்கும் ரசிப்பதற்கும் அமருவதற்கும் ஒரு மன ரீதியான ஒரு அமைதியை தரக்கூடிய நிழலாடும் இடமாக இந்த பழமுதிர் சோலையை இங்கு உருவாக்கியிருக்கிறார்கள். இங்கு மாமரங்களிலிருந்து, தென்னை மரங்களிலிருந்து, கொய்யா மரங்களிலிருந்து, சீத்தா மரங்களிலிருந்து அரிய வகை மரங்களை நட்டு அதை பராமரித்தும் வருகிறார்கள். அப்படியாக இந்த பழமுதிர் சோலையில் ஆப்பிள் மரங்களிலிருந்து, சப்போட்டா மரங்களிலிருந்து அரிய வகை மரங்களும் இங்கு பயிரிடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இங்கு செவ்வாழையினுடைய தார்விட்ட மரங்களையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி இங்கு இருக்கக்கூடிய உணவிற்காகவே இங்கு தனியாக காய்கறி தோட்டம் அமைக்கப்பட்டு இயற்கை உரங்களால் அமைக்கப்பட்ட காய்கறி செடிகளின் மூலம் காய்த்து குலுங்குகின்ற கத்திரிக்காய், வெண்டைக்காய்களை முதற்கொண்டு இங்கு உணவு தயாரிக்கப்படுகிறது என்பது இன்னும் ஆகச் சிறந்த ஒரு சிறந்த அம்சம்.
நம்ம செட்டிநாடு வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரெசார்ட்ஸ்ல மன ரீதியான மகிழ்ச்சியை தர்றதுக்காகவும் வாழ்வியலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காகவும் ஒரு நூலகமும் அமைக்கப்பட்டிருப்பது தான் இந்த ரிசார்ட்டினுடைய தனித்துவம். ஒரு ரிசார்ட்ல லைப்ரரி வைத்து இந்த நூலகம் வைத்து வருபவர்களினுடைய அறிவு திறனையும் வளர்க்கணும். அவர்களுக்கு வாசிப்பு பழக்கம் இருந்ததுன்னா அந்த வாசிப்பு பழக்கத்திற்கான தலை சிறந்த புத்தகங்களை தேர்ந்தெடுத்து வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆகச் சிறந்த தமிழ் இலக்கிய படைப்புகளில் ஆகச் சிறந்த தமிழ் இலக்கிய படைப்புகளை இங்கு அமைத்த ஒரு நூலகமாகவும், அதை தாண்டி ஆங்கில படைப்புகளும் உள்ள ஒரு நூலகமாகவும், ஆன்மீகம், அறிவியல், சமூக நலம், சுய முன்னேற்றம் என்ற எல்லா தலைப்புகளையும் இருக்கக்கூடிய புத்தகங்களை இங்கு இருக்கக்கூடிய நூலகத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. வெல்னஸ் என்கிற வார்த்தையே ஆரோக்கியத்தை மீட்டு தருகிறோம் என்று சொல்லும்படியான வார்த்தை. அப்படி இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரெசார்ட்ஸ் நமது ஆரோக்கியத்தை இயற்கையின் மூலிகைகள் மூலமாக, இயற்கை மருத்துவத்தின் மூலமாக, இயற்கை ஆரோக்கியத்தின் மூலமாக நமது ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிவகையை இங்கு ஆயுர்வேதிக் மசாஜ் சென்டர் என்ற இந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள். சிரோதரா என்கிற ஒரு ஆயுர்வேத மருத்துவத்தின் மூலமாக நமது அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய அல்லது அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்மை விடுவிக்கும் மிகப்பெரிய ஒரு மருத்துவ முறையான இந்த சிரோதரா ஆயுர்வேதிக் பயிற்சி முறை, இந்த சிரோதரா ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் இங்கு நடைபெறுகிறது. அதுபோல நமது உடலையும் மனதையும் குளிர்விக்கும் வகையில் பல ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட், ஸ்டீம் பாத், இப்படி பல ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் மூலமாக நமது உடலையும் மனதையும் குளிர்ச்சி அடைய செய்து நமது உடலையும் மனதையும் பக்குவப்படுத்தி நமது உடலையும் மனதையும் இலகுவான ஒரு இறகு போல் மாற்றக்கூடிய இயற்கை மருத்துவ முறையும் இந்த ஆயுர்வேதிக் தெரபி சென்டரில் நமது செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸில் அமைக்கப்பட்டிருப்பது இங்கு இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறப்பம்சம். இங்கு பாரம்பரிய செட்டிநாட்டு மக்களினுடைய சமையல் உபகரணங்கள், சமையல் பாத்திரங்களையும் அதை தாண்டி பாரம்பரிய செட்டிநாட்டு மக்களினுடைய வாழ்க்கையில் கலந்த உபகரணங்களையும் இங்கு நம்ம பார்க்க முடியாது. உதாரணத்திற்கு நம்ம வீட்டுல வாட்டர் டேங்க் இருக்க மாதிரி அன்றைக்கு தண்ணீரை சேகரிக்க வைக்கக்கூடிய பித்தளை அண்டாக்கள் இன்றைக்கும் நம்மால பார்க்க முடியுது. இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது வருடங்கள் பழமையான இந்த தண்ணீர் சேகரிக்கும் அண்டா, நம்ம கீசர் பயன்படுத்துறோம்ல, வெந்நீருக்கான கீசர் பயன்படுத்துறது போல அந்த காலத்தில் பயன்படுத்திய வெம்பா வெம்பா இது வந்து வெந்நீரை உருவாக்கக்கூடிய பானை, அதனால் வெண்பா என்று அழைக்கப்பட்ட கீசர், அந்த காலத்து கீசர் என்று சொல்லலாம். அதே போல குந்தாணியும் உலக்கையும், இது நெல் குத்துவதற்காக பயன்படக்கூடிய குந்தாணியும் உலக்கையும். திருகடுகை, இந்த மஞ்சள் போன்ற விஷயங்களை அரைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய திரிகடுகை, இது ரெண்டும் அரைப்பதற்காக இன்னைக்கு மிக்சிக்கு பதிலாக அந்த காலத்துல இதெல்லாம் தான் பயன்படுத்தியிருக்காங்க. ஊறுகாய் ஜாடிகள், அஞ்சரை பெட்டி, சுக்கு, மிளகு, திப்பிலி, இப்படி கடுகு, உளுத்தம்பருப்பு, இப்படி உடனே எடுத்து போடுவதற்காக பெண்கள் அடுப்படியில் பயன்படுத்திய அஞ்சரை பெட்டியினுடைய வடிவத்தை இங்கு நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல இங்கு ஒரு ஃபில்டர் காஃபி பண்ணக்கூடிய மிகப்பெரிய பித்தளை ஃபில்டர் காஃபி மகுகள், பொங்கல் பானை, குண்டாக்களிலேயே வித்தியாசமான குண்டாக்களை நம்மால் பார்க்க முடியுது. அன்ன அண்டா, அரிசி வைத்து சமைப்பதற்கான அன்ன அண்டா, பொங்கல் வைப்பதற்காக பொங்கல் பானை, அது போல காசி அண்டா, இப்படி பானைகளிலேயே வித்தியாசமான வடிவங்கள் கொண்ட ஒவ்வொரு பானையும் ஒவ்வொரு பெயர்கள் வைத்து அந்த காலத்து செட்டிநாட்டு மக்கள் அழைத்திருக்கிறார்கள். அந்த பானைகளை சேகரித்து மிக பழமையாக தொன்மையாக ஒரு கால சக்கரமாக இங்க செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸில் இந்த பானைகளின் மூலமாக அந்த காலத்து வாழ்வியலை நம் கண் முன்னால் எடுத்து வருகிறார்கள். இங்கு நம்ம கிராமத்துல சின்ன வயதுல விளையாண்ட இந்த ரேக்லா வண்டி பயணம், மாட்டு வண்டி பயணம், குதிரை வண்டி பயணம், அப்படியே தென்னை மரத்திலிருந்து இளநீரை பறிக்கக்கூடிய அந்த ஒரு அனுபவம், மாமரத்திலிருந்து மாங்காயை அப்படியே பறித்து சாப்பிடக்கூடிய அந்த அனுபவம், கொய்யாக்காய் அடிக்கக்கூடிய அனுபவம், ஊரணியில் குளித்து அப்படியே குதித்து ஊரணியில் குளிக்கக்கூடிய அந்த அனுபவம், இப்படி பால்ய வயதை மீட்டு தரக்கூடிய ஒரு தாய்மை இடமாக இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் அமைந்திருக்கிறது. அன்றாட வாழ்விலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அது மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை மீட்டு எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், இந்த பரபரப்பான உலகில் இளைப்பாற வேண்டும் என்று நினைப்பவர்கள், நமது பாரம்பரிய கிராமிய வீட்டிற்கு திரும்ப வேண்டும் என்று நினைப்பவர்கள் அத்தனை பேருமே இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸிற்கு ஒரு முறை ஏனும் வந்து பார்த்து விட்டு செல்லலாம். நம் தாய் மடியாக, தாய் பூமியாக இந்த வெல்னஸ் ரிசார்ட்ஸ் நம்மளை வரவேற்கிறது. இந்த புதுக்கோட்டை மாநகரத்திலே பார்க்க வேண்டிய அதிசயத்தக்க விஷயங்கள் அத்தனை காத்து கொண்டிருக்கின்றன. கல்லிலே கலைவண்ணம் கண்டான் தமிழன்னு சொல்றாங்களா, அதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இடம் இந்த இடம். இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸிற்கு நீங்கள் வரும்போது பக்கத்தில் சித்தன வாசல் என்கிற ஒரு மிகப்பெரிய தமிழர்களினுடைய பாரம்பரிய கலை மலை அமைந்திருக்குன்னே சொல்லலாம். அந்த சித்தன வாசல் என்ன பண்ணாங்க, உன் புகழ் வையகம் சொல்ல சித்தன வாசலில் உள்ள சித்திரம் வெட்குது மெல்லன்னு வாலி ஒரு பாட்டுல எழுதியிருப்பாரு. அப்படி இந்த சித்தன வாசல்ல இயற்கை ஓவியங்கள், இயற்கை காய்கறிகளால் பழச்சாறால் கட்டப்பட்ட இயற்கை ஓவியங்கள் ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த இயற்கை ஓவியங்களை பக்கத்துல பார்க்க முடியும். சமணர்கள் வாழ்ந்த, திகம்பர சமணர்கள் வாழ்ந்த அந்த சமண மலையையும் சமணர்களினுடைய படுகையும், அவர்கள் படுத்து உறங்கிய அந்த சமணர்களினுடைய படுகையும் அந்த குகை இடங்களையும் இன்றைக்கும் நம்மால் இந்த சித்தன வாசலில் அருகில் இருக்கக்கூடிய சித்தன வாசலில் பார்க்க முடியும். அதே போல திருமயம் கோட்டை, வெள்ளையர்கள் பயன்படுத்திய பீரங்கியை இங்கு நம்மால் பார்க்க முடியும். திருமயம் கோட்டையில திருமயத்தில் பெருமாள், உலகளந்த பெருமாள் கோயில் என்ற ஆலயத்தில் பெருமாள் எப்படி ஸ்ரீரங்கத்தில் சயன கோலத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அப்படி சயன கோலத்தில் அருள்பாவிக்கிறார். இங்க பெருமாள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திவ்ய தேசமாகவும் இந்த பெருமாள் ஆலயம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் புதுக்கோட்டையில் ஜெனட்டிக் சயின்ஸினுடைய ரிசர்ச் சென்டராக நார்த்தாமலைக்கு அருகே விஜயாலய சோழீஸ்வரம் என்கிற ஒரு மிகப்பெரிய சிவாலயம் அமைக்கப்பட்டு சோழர்களினுடைய வரலாற்றில் அமைக்கப்பட்ட முதல் சிவன் கோயில் என்றே சொல்லலாம். விஜயாலய சோழன் அவர் அவர் காலகட்டத்தால் விஜயாலய சோழனுடைய பேரனுடைய பேரன் ராஜராஜ சோழன். அப்படியாக விஜயாலய சோழன் ராஜராஜ சோழனுடைய காலத்திற்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு இருநூறு வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட விஜயாலய சோழீஸ்வரம் என்கிற ஆலயத்தை இங்கு நம்மால் பார்க்க முடியும். இந்த விஜயாலய சோழீஸ்வர ஆலயத்தை வைத்துதான் காஞ்சியில் காசி விஸ்வநாதர் ஆலயம் எழுப்பப்படுகிறது. அந்த காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் ஆலயம் எழுப்பப்படுகிறது. அந்த கைலாசநாதர் ஆலயத்தினுடைய வரைபடத்தை கொண்டுதான் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டதாக கூறுவாங்க. இந்த விஜயாலய சோழீஸ்வரம் எல்லா ஆலயங்களுக்கும் ஒரு கலை பொக்கிஷமாக, கலை முன்னோடியாக இருக்கக்கூடிய விஜயாலய சோழீஸ்வரர் ஆலயத்தை நார்த்தாமலையில் நம்மால் பார்க்க முடியும். அது மட்டுமல்லாமல் இங்கு பூமிநாதர் ஆலயம் என்று இந்த வெல்னஸ் ரிசார்ட்ஸுக்கு அருகேலேயே பூமிநாதர் ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், வீட்டை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்கள், நிலத்தை விற்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அல்லது ஒரு நிலம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பூமிநாதர் சன்னதியில் அந்த பத்திரத்தை வைத்து வழங்கினால், பூமிநாதரை மனதார வேண்டினால் பூமிநாதர் எல்லாம் வல்ல அருளை தந்து அந்த இடங்களையும் வீடுகளையும் வாங்குவதற்கும் விற்பதற்கும் அருள் பாவிக்கிறார் என்று வாஸ்து தோஷங்களை நீக்கக்கூடிய பரிகார ஸ்தலமாக இந்த பூமிநாதனுடைய சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகநாதர் சன்னதி காண கிடைக்காத ஒரு சன்னதியாக, ராகு கேது தேச தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய சன்னதியாகவும், ஒரு தென்னை மரம் பாம்பு போல வளைந்து இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரத்தை இங்க இருக்கக்கூடிய இந்த நாகநாத சாமி என்கிற ஆலயத்துல நம்மால பார்க்க முடியுது. தென்னை மரம் ஒரு பாம்பு போல் வளைந்திருப்பது இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவமாக இன்றைக்கும் நம்மால கண்கூடாக அந்த தென்னை மரத்தை நீங்க பார்க்க முடியும். இப்படியா இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸை சுத்தி பல ஆன்மீக ஸ்தலங்களை, நகர சிவன் கோயில்கள், பெருமாள் கோயில்கள், அது மட்டுமல்லாமல் கலை கோயில்கள், சுற்றி இருக்கக்கூடிய கலை கோயில்கள், பிள்ளையார்பட்டி திருக்கோயில், குன்றக்கூடிய முருகர் முருகர் சன்னதி, இப்படி இந்த இந்த செட்டிநாடு வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸை சுத்தி பல பார்க்க வேண்டிய இடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. புதுக்கோட்டை மகாராஜாவினுடைய அரண்மனை, செட்டிநாடு அரண்மனை என்று அரண்மனைகளும் இதை சுற்றி பல அரண்மனைகளும் நமக்காக இருக்கிறது. அந்த கால மக்களினுடைய வாழ்வியலை தெரிந்து கொள்ள ஆசைப்படுபவர்கள், அந்த காலத்து மக்களினுடைய பாரம்பரியங்களை உணர்ந்து கொள்ள ஆசைப்படுபவர்கள், அந்த கால மக்களினுடைய பொருட்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் ரெசார்ட்ஸ்க்கு வரும்போது இங்க இருக்கக்கூடிய பழமையான விஷயங்களை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் நம் வாழ்க்கையையும் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பின்னால் எடுத்து சென்று நம் முன்னோர்களினுடைய வாழ்வியலை ஒரு மூன்று நாட்களிலிருந்து நான்கு நாட்கள் வரை வாழ்ந்து தீர்த்து விடக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் நமக்காக தந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு விளையாடுவதற்கு இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸ் என்று விளையாடுவதற்கான இடங்களும் இங்கு வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துப்பட்டி என்கிற கிராமத்தில் அமைந்திருக்கிறது. நல்ல சாந்தை கொண்டு கோட்டை கட்டிய இடமான இந்த நச்சாந்துப்பட்டியினுடைய அடையாளமாக, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய அடையாளமாக, ஆரோக்கியத்தை மீட்டு தரக்கூடிய வாழ்வியலின் அடையாளமாக இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸ் அமைந்திருப்பது இன்னும் ஒரு தனிச்சிறப்பு. செட்டிநாடு மக்களினுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து அதை உலகத் தமிழர்களுக்கெல்லாம் அந்த ஆரோக்கியத்தின் வழிவகைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய, சொல்லித்தரக்கூடிய, மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மருத்துவராய், ஒரு குருவாய் இந்த செட்டிநாடு வெல்னஸ் ஹெரிட்டேஜ் ரிசார்ட்ஸ் அமைந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் சில தருணங்களை மறக்க முடியாத தருணங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்கள் குடும்பத்திற்கு ஒரு ஆகச்சிறந்த பரிசை நாம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால், வருங்கால சந்ததியினருக்கு நமது வாழ்க்கை முறையை சொல்லித்தர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், இந்த புதுக்கோட்டை மாவட்டம் நச்சாந்துப்பட்டியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த செட்டிநாடு ஹெரிட்டேஜ் வெல்னஸ் ரிசார்ட்ஸில் ஒரு வாரம் ஏனும் நீங்கள் தங்கி இந்த வாழ்வியலை ருசிக்கும் போது இந்த வாழ்க்கை உங்களுக்கு அர்த்தமுள்ள நாட்களை பரிசாக்குகிறது. ஒரு முறை சந்தித்து பாருங்கள்.